வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசாங்கத்திற்குள் மோதல் நிலை, பிரதமர் பதவியில் மாற்றம் என்கிறது மொட்டு கட்சி. Sri Lanka சபாநாயகரை கைது செய்யுமாறு முறைப்பாடு, அரச சொத்துக்களில் முறைகேடு எனவும் தெரிவிப்பு. இலங்கையர்களை குறிவைத்து மனித கடத்தல், Sri Lanka பாதுகாப்பு அமைச்சு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இலங்கை தொழிலதிபர் கைது, பாரிய தங்க கடத்தல் முறியடிப்பு. தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாகவே செயற்படுகின்றோம், தமிழ்நாட்டு அரசு தெரிவிப்பு. இஸ்ரேலின் தாக்குதலில் முன்னணி ஊடகவியலாளர் கொல்லப்பட்ட சம்பவம், எதிர்ப்பு தெரிவித்து உலகளாவிய ரீதியில் போராட்டங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். அனுர அரசாங்கத்துக்குள் மோதல் நிலை ஏற்பட்டுள்ளதாக Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமன்னா தெரிவித்துள்ளார். Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய இளைய மகனான ரோஹித ராஜபக்ஷ விண்ணிற்கு செலுத்திய செய்மதி தொடர்பில் பிரதமர் ஹருணி அமரசூரிய கூறிய உண்மையால் மோதல் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ரோஹித ராஜபக்ச விண்ணிற்கு செலுத்திய செய்மதி தொடர்பில் பிரதமர் ஹரிணி கூறிய உண்மையால் பிரதமர் பதவியிலிருந்து ஹரிணியை நீக்குவதற்கு ஒரு தரப்பினர் முயற்சி செய்து வருவதாகவும் அரசியல் தரப்பில் தெரிவிக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் பெலவத்த தலைமை காரியாலயத்தில் உடைந்து விழுந்த ராக்கெட் பற்றி விசேட அவதானம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். உண்மையை நீண்ட காலம் மறைத்து வைக்க முடியாது எனவும் பௌத்த மத அறக்கோட்பாடாக அது இருப்பதாகவும் மதம் மீது நம்பிக்கையில்லாத இந்த அரசாங்கத்திற்கு மத கோட்பாடுகளே இன்று எதிராக முடிந்துள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய மகனை தொடர்பு படுத்தி இதுவரை காலமும் முன்வைத்த குற்றச்சாட்டை பிரதமர் ஹரிணி அமரசூரிய பொய்யாக்கியுள்ளார் எனவும் ராக்கெட் பற்றி பிரதமர் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்திய உண்மை மக்கள் விடுதலை முன்னணிக்குள் பாரிய முரண்பாட்டை தோற்றுவித்துள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையிலான முரண்பாடு தற்போது தீவிரமடைந்துள்ளதை அவதானிக்க முடிவதாகவும் போலியான வாக்குறுதிகள் மற்றும் வெறுப்பு பேச்சுக்களினால் தாம் ஏமாற்றப்பட்டதை மக்கள் விளங்கிக் கொண்டுள்ளார்கள் எனவும் அரசாங்கத்தின் போலியான செயற்பாடுகளுக்கு எதிராக மக்கள் வெகு விரைவில் அணிதிரள்வார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவை உடனடியாக கைது செய்யுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நவ ஜனதா பெரமுன கட்சியின் தலைவரும் கொழும்பு மாநகர சபை உறுப்பினருமான தினேஷ் அபேகோன் குறித்த முறைப்பாட்டை மேற்கொண்டுள்ளார்.
Sri Lanka சபாநாயகருக்கான உத்தியோகபூர்வ இல்லம் தற்போதைக்கு அவரது பயன்பாட்டுக்கு அன்றி வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தப்படுவதாகவும் அது அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்வதற்கு ஒப்பானதாகும் எனவும் அவரது முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Sri Lanka சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம் தாபன விதி கோவைகளின் பிரகாரம் பட்டியலிடப்பட்ட முக்கிய சொத்துக்களில் ஒன்றாகும். அதனை வேறு தேவைகளுக்கு பயன்படுத்த முடியாது. அப்படியான நிலையில் தற்போதைக்கு சபாநாயகரின் இல்லம் நாடாளுமன்ற ஆய்வு மற்றும் ஆராய்ச்சி பிரிவுக்காக பயன்படுத்தப்படுவது துஷ்பிரயோகமாகும் எனவும் தெரிவித்துள்ளார். அவ்வாறு செய்வதாயின் அதற்காக அமைச்சரவை அனுமதி பெறப்பட வேண்டும் எனவும், அவ்வாறு அன்றி சபாநாயகர் இல்லத்தை வேறு தேவைகளுக்கு பயன்படுத்துவது சட்ட ரீதியான குற்றமாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு உடந்தையாக இருக்கும் சபாநாயகரை அரச சொத்துக்கள் துஷ்பிரயோகத்தின் கீழ் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் தினேஷ் அபேகோன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தேசிய மக்கள் சக்தியின் முற்போக்கான பிரிவுகளுடன் இணைந்து புதிய அரசாங்கத்தை அமைக்க தயாராக உள்ளார். இந்த தகவலை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரா தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சுப்ரீம் ஷாட் நாடகத்தால் அதிர்ந்து விட்டது போல் தெரிகிறது. தேவை ஏற்பட்டால் அரசாங்கத்தில் உள்ள முற்போக்கான பிரிவுகளுடன் சேர்ந்து புதிய அரசாங்கத்தை அமைக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தயாராக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பிரேரா கூறியுள்ளார். அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் முயற்சி பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சிக்கலில் சிக்க வைத்து அவர் ஒரு திறமையற்றவர் என்பதை காட்டுவதாக இருக்கலாம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார்.
கிழக்கு ஆசிய நாடுகளில் இயங்கும் சைபர் குற்ற மையங்களுக்கு இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மக்களை ஆட்சேர்ப்பு செய்யும் ஒரு மோசடி நடந்து வருவதாக Sri Lanka பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இந்த மையங்களில் தகவல் தொழில்நுட்பத்துறையில் வேலை வழங்குவதாக கூறி இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளை சேர்ந்த சுமார் ஐம்பதாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு சுட்டிக்காட்டியுள்ளது. இதுபோன்ற ஐந்து சைபர் குற்ற மையங்கள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் பல்வேறு முறைகளை பயன்படுத்தி சமூக ஊடகங்கள் மூலம் தயாரிக்கப்பட்ட வேலை விளம்பரங்கள் பரப்பப்படுவதாகவும் ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த சில வாரங்களில் மோசடியாக நடத்தப்படும் தொடர்புடைய சைபர் குற்ற மையங்களுக்கு பதினொரு இலங்கையர்களும் இந்த வழியில் பணியமர்த்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது என்றும் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டில் வசிப்பவர்களுக்கு மேலதிகமாக துபாயில் பணிபுரியும் இலங்கையர்களும் ஐடி துறையில் பணியமர்த்தப்படுவதாக கூறி சைபர் குற்ற மையங்களில் வேலைகளுக்காக ஆட்சேர்ப்பு செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே தாய்லாந்து, மியான்மர், கம்போடியா மற்றும் லாவோஸ் போன்ற நாடுகளில் வேலைவாய்ப்புகள் இருப்பதாக கூறி சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் விளம்பரங்களுக்கு பதிலளிக்கும் போது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என பாதுகாப்பு அமைச்சகம் மேலும் அறிவுறுத்துகிறது.
தமிழர் தாயக பகுதிகளான வடக்கு கிழக்கில் தொடர்ச்சியாக நிலவும் இராணுவ பிரசன்னமும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்படவுள்ள பூரண கதவடைப்பு போராட்டத்துக்கு முழுமையான ஆதரவை வழங்குமாறு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தினரின் தாக்குதலுக்குள்ளாகி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படும் சம்பவத்தை அடுத்து இந்த கதவடைப்பு போராட்டத்துக்கான அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
தமிழினத்தை சேர்ந்த தமிழர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலையும் கூட ராணுவம் அடிச்சு கொள்ற அளவுக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எந்த அளவு தூரம் பாதுகாப்பு இருக்கின்றதை பற்றி மீண்டும் நாங்கள் கேள்வியை எழுப்ப வேண்டும். இது ஒரு சாதாரண விடயமாக சிலர் கடந்து போகலாம். ஆனால் இது ஒரு சாதாரண விடயம் அல்ல. இதே போல ராணுவ முகாம்கள் வடக்கு கிழக்கு பூராவும் இருக்கின்றது. இதே போல ஒரு சம்பவம் தென்னிலங்கையிலே எங்கேயாவது நடந்திருக்கா? தென்னிலங்கையிலே நடந்திருந்தால் இன்று அந்த பிரதேசங்கள் எல்லாம் ஒரு பிரதேசங்களிலே பாரிய அளவிலே பிரச்சனை வந்திருக்கும். ஏனென்றால் சிங்கள மக்களை சிங்கள ராணுவம் அடிச்சு கொண்டால் அப்படி பிரச்சனை வரும். ஆனால் ஒரு தமிழ் இளைஞரை இந்த சிங்கள ராணுவம் அடிச்சு கொலை செய்யும் பொழுது இந்த விடயத்தை பார்த்து ஒட்டுமொத்த தமிழினமும் மௌனமாக இருக்காமல் நாங்கள் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதிலே குறிப்பாக வடமாகாணத்திலே வன்னி மாவட்டத்தில் இருக்கிற மக்களும் சேர்ந்துதான் இந்த அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை கடந்த பாராளுமன்ற தேர்தலை உருவாக்கினார்கள். இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதிலே சிலர் சொல்லலாம், இல்லை கடந்த அரசாங்கங்கள் போல் இல்லாமல் ராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் கைது செய்யப்பட்டதுன்றதுக்காக அந்த இழந்த உயிரை நாங்கள் மீண்டும் எடுக்க முடியாது. அந்த பிள்ளைகளுக்கு தன்னுடைய தந்தை திருப்பி கிடைக்க மாட்டார், இந்த மனைவிக்கு தன்னுடைய கணவர் மீண்டும் கிடைக்க மாட்டார். இது இன்றைக்கு கபில்ராஜுக்கு நடந்த சம்பவம் நாளைக்கு சாணக்கியனுக்கும் நடக்கலாம், இந்த மாவட்டத்தில் இருக்கிற எவருக்கும் நடக்கலாம், வடக்கு கிழக்கில் இருக்கிற எந்த தமிழனுக்கும் நடக்கலாம். இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் அலட்சியமாக இருப்போமா இருந்தால் இது எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய ஒட்டுமொத்த தமிழினத்தையும் தொடர்ந்தும் ராணுவ கடுப்பிடிக்குள்ளே நாங்கள் ராணுவ கடுப்பிடியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற செய்தியை சொல்ற விடயமாக இருக்கும்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டில் இருந்து வந்த இலங்கை பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நூற்றி பதினைந்து மில்லியன் ரூபாவிற்கு மேல் மதிப்புள்ள தங்க பிஸ்கட்டுகளுடன் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நூற்று பதினைந்து மில்லியன் ரூபாவிற்கும் மேல் மதிப்புள்ள தங்க பிஸ்கட்களுடன் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சுமார் மூன்று கிலோகிராம் இருநூற்று அறுபத்தி ஆறு கிராம் எடையுள்ள இருபத்தி எட்டு தங்க பிஸ்கட்கள் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர் சுலாபம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயது நபர் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் நேற்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமானம் இ கே அறுநூற்று ஐம்பது மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்தடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் வாகன உதிரி பாகங்களுக்கு விதிக்கப்பட்ட சுங்க வரியை செலுத்திவிட்டு திரும்பிய போது சந்தேகத்தின் பேரில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இதன்போது வாகன உதிரி பாகங்களை இறக்குமதி செய்யும் போர்வையில் துபாயிலிருந்து இலங்கைக்கு தங்கம் கடத்தப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
Sri Lanka தொடர்ந்து பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தரவை அந்த பதவியிலிருந்து நீக்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது.
போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சமீபத்தில் ஜெயசுந்தரவை அந்த பதவியிலிருந்து நீக்க கோரி அமைச்சரவையில் ஒரு சிறப்பு முன்மொழிவை சமர்ப்பித்ததை அடுத்து இந்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. தொடருந்து நடவடிக்கைகளில் உள்ள குறைபாடுகள் மற்றும் துறைக்குள் உள்ள திறமையின்மை காரணமாக ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர அமைச்சர் ரத்நாயக்காவால் பலமுறை விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இந்த தொடர்ச்சியான பிரச்சினைகளுக்கு பயனுள்ள தீர்வுகளை வழங்க தவறியதை காரணம் காட்டி அமைச்சர் ஜெயசுந்தரவை பதவியிலிருந்து விலகுமாறு கோரியதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் ஜெயசுந்தர தானாக முன்வந்து ராஜினாமா செய்யாததால் அவரை நீக்குவதற்கான முறையான ஒப்புதலை கோரி இரண்டு வாரங்களுக்கு முன்பு அமைச்சரவையில் ஒரு முன்மொழிவை அமைச்சர் சமர்ப்பித்தார். நேற்று கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் அந்த முன்மொழிவு ஒப்புதல் பெறப்பட்டது.
இந்திய கடற்படை கப்பலான ஐ என் எஸ் ரணா திருகோணமலை துறைமுகத்தை அதிகாரப்பூர்வமாக சென்றடைந்துள்ளது. இந்த கப்பல் எதிர்வரும் பதினான்காம் தேதி மீண்டும் இந்தியாவிற்கு திரும்ப உள்ளது.
திருகோணமலை துறைமுகத்திற்கு சென்றடைந்ததும் Sri Lanka கடற்படையால் இது அதிகாரப்பூர்வமாக வரவேற்கப்பட்டுள்ளது. இந்த கப்பல் ராஜ்புத் வகுப்பைச் சேர்ந்தது மற்றும் நூற்று நாற்பத்தி ஏழு மீட்டர் நீளம் கொண்டது. இந்த கப்பலில் முன்னூறு பணியாளர்கள் உள்ளனர். இக்கப்பல் நாடுகளின் கடற்படைகளுக்கிடையே நல்லுறவை மேம்படுத்துவதற்காக இலங்கை கடற்படை ஏற்பாடு செய்யும் பயிற்சி மற்றும் விளையாட்டு நிகழ்ச்சிகளில் அதன் குழுவினர்கள் பங்கேற்பார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. அத்துடன் தீவில் உள்ள பல சுவாரஸ்யமான இடங்களை பார்வையிடவும் திட்டமிட்டுள்ளது. மேலும் இலங்கை இராணுவத்தினருக்காக ஒரு யோகா நிகழ்ச்சியை நடத்துவதற்கும் திருகோணமலையில் உள்ள சிறப்பு படகுப்படை தலைமையகத்திலும் கப்பலிலும் பயிற்சி நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் உத்தேசிக்கப்பட்டுள்ளது.
யாழ் தென்மராட்சி கொடிகாமம் பிரதேசத்தில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் மோதுண்டு விபத்து சம்பவித்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
விபத்து சம்பவம் இன்று காலை எட்டு மணியளவில் ஏ ஒன்பது வீதியில் எழுதுமட்டுவாழ் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. திருகோணமலையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பேருந்து பயணித்துக் கொண்டிருந்த வேளை எழுதுமட்டுவாழ் பகுதியில் உள் வீதியிலிருந்து வந்த மோட்டார் சைக்கிள் ஏ ஒன்பது வீதியில் ஏற முற்பட்ட போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து சம்பவத்தில் எழுதுமட்டுவாழ் தெற்கு பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்து ஐந்து வயதுடைய செல்வகுணசிங்கம் பேரின்பநாயகி என்ற பெண் படுகாயமடைந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அதேவேளை விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிளும் பலத்த சேதமடைந்துள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கொடிகாமம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாகவே தாம் செயற்பட்டு வருவதாக தமிழ்நாட்டு அரசு நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்கும் சென்னை மாநகராட்சியின் தீர்மானத்தை மீளெடுக்க கோரிய வழக்கிலேயே தமிழ்நாட்டு அரசு இவ்வாறு கூறியுள்ளது.
சென்னை மாநகராட்சியின் ஐந்து மற்றும் ஆறாவது மண்டலங்களின் இருநூற்று எழுபத்து ஆறு கோடி ரூபாய் தூய்மை பணி ஒப்பந்தத்தை தனியார் நிறுவனத்திற்கு வழங்கி கடந்த ஜூன் பதினாறாம் திகதி மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் பில்டிங் அருகில் தூய்மை பணியாளர்கள் பத்து நாட்களுக்கும் மேலாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்க வகை செய்யும் தீர்மானத்திற்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் அதன் தலைவர் கோபாரதி வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவில் இந்த ஒப்பந்த பணியினால் இரு மண்டலங்களிலும் பணியாற்றி வரும் இரண்டாயிரத்து நாற்பத்தி இரண்டு நிரந்தர பணியாளர்கள் வேறு மண்டலங்களுக்கு மாற்றப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே மாநகராட்சியின் தீர்மானத்தை மீளெடுக்க வேண்டும் எனவும் உழைப்போர் உரிமை இயக்கத்தின் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக அரசு செயற்படுவது போன்ற போலி பிம்பம் கட்டமைக்கப்படுகின்றது எனவும் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாகவே தமது அரசு செயல்பட்டு வருவதாகவும் அந்த விளக்கத்தில் கூறப்பட்டுள்ளது. தூய்மை பணியாளர்களின் போராட்டம் காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறு என தலைமை நீதிபதி முன்பாக சட்டத்தரணி வினோத் மீண்டும் முறையிட்டுள்ளார். தினந்தோறும் முறையீடு செய்ய வேண்டாம் என சட்டத்தரணிக்கு அறிவுறுத்திய தலைமை நீதிபதி மனுவில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்து தாக்கல் செய்த பின்பு மனு விசாரிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலின் தாக்குதல்களில் அல் ஜசீரா ஊடகத்தின் முன்னணி ஊடகவியலாளர் உட்பட ஆறு ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்ட சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து உலகளாவிய ரீதியில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. லண்டன், பெர்லின், துனிஸ் மற்றும் ரமல்லா உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் இந்த போராட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அல் ஜசீரா ஊடகத்தின் ஐந்து ஊடகவியலாளர்களும் சுயாதீன ஊடகவியலாளரும் என ஆறு பேர் இஸ்ரேலின் தாக்குதலில் பலியாகியுள்ளனர். இந்த ஊடகவியலாளர்களின் இறுதி நிகழ்வுகள் காசாவில் இடம்பெற்றுள்ள நிலையில் இஸ்ரேல் நடத்திய இலக்கு வைக்கப்பட்ட இந்த தாக்குதலுக்கு கண்டனம் வெளியிட்டு போராட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலின் நெருங்கிய நட்பு நாடான ஜெர்மனி, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சீனா உள்ளிட்ட நாடுகளும் இந்த தாக்குதலுக்கு கண்டனங்களை வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலானது சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை அப்பட்டமாக மீறும் ஒன்று என ஐக்கிய நாடுகள் சபையும் குறிப்பிட்டுள்ளது. இது குறித்து உடனடியாக சர்வதேச சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தியுள்ளது. இந்த தாக்குதலானது ஒரு யுத்த குற்றமாக கருதப்படலாம் என சுதந்திர பேச்சுரிமைக்காக குரல் கொடுக்கும் அமெரிக்க அமைப்பொன்றும் கூறியுள்ளது. இதனிடையே பலஸ்தீனத்தை அடுத்த ஐநா பொதுச்சபை அமர்வில் அங்கீகரிக்கும் ஆஸ்திரேலியாவின் தீர்மானத்தை பிரான்ஸ், சவுதி அரேபியா, கட்டார் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் வரவேற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசாங்கத்திற்குள் மோதல் நிலை, பிரதமர் பதவியில் மாற்றம் என்கிறது மொட்டு கட்சி. Sri Lanka சபாநாயகரை கைது செய்யுமாறு முறைப்பாடு, அரச சொத்துக்களில் முறைகேடு எனவும் தெரிவிப்பு. இலங்கையர்களை குறிவைத்து மனித கடத்தல், Sri Lanka பாதுகாப்பு அமைச்சு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இலங்கை தொழிலதிபர் கைது, பாரிய தங்க கடத்தல் முறியடிப்பு. தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாகவே செயற்படுகின்றோம், தமிழ்நாட்டு அரசு தெரிவிப்பு. இஸ்ரேலின் தாக்குதலில் முன்னணி ஊடகவியலாளர் கொல்லப்பட்ட சம்பவம், எதிர்ப்பு தெரிவித்து உலகளாவிய ரீதியில் போராட்டங்கள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.